நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இன்னைக்கு என்ன வாரத்தில் முதல் நாள் திங்கக்கிழமை,
நண்பர்களே. தெரியல சாம்பார்.
சாம்பார் சாதம்.
அருமையான சாப்பாடு நண்பர்களே. நண்பர்களே, அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான
நாளைக்கு மட்டும்தான் எங்க அக்காவுக்கு லீவு. அடுத்த நாள்
நாளைக்கு எதுக்கு அக்கா லீவு? சரி, எதுக்கு லீவு? நண்பர்களே, ஒரு முக்கியமான செய்தி. நேற்று வந்து விமல் சார் படம் வந்து பூஜை, புது படம். பூஜைக்கு போயிட்டு வர்ற வழியில் திண்டுக்கல்ல பைபாஸில் நின்றுக்கிட்டு இருந்தேன் பஸ்ஸுக்காக. அப்போது ஒரு நண்பர், உடுமலைப்பேட்டையை சேர்ந்த கண்ணப்பன் டிரைவரு, ஒரு நல்ல மனிதருங்க. நான் பஸ்ஸே வரல அந்த லைனில், ஏன்னா பாலம் மேம்பாலம் வழி போய் முழுக்க நான் தெரியாமல் சார் வந்து லட்சுமி ஸ்டோர் வந்து இங்கே பைபாஸ் கீழே இறக்கி விட்டு போயிட்டாங்க. நான் என்ன பண்ணிவிட்டேன், எங்கே பஸ் நின்றுக்கிட்டே நின்றுக்கிட்டே முக்கால் மணி நேரம் நிற்கிறேன், பஸ்ஸு வரல. அதுக்கப்புறம் ஒரு வண்டி லோன் வண்டி, தக்காளி வண்டி வந்துச்சு. உடுமலைப்பேட்டை சேர்ந்த கண்ணப்பன் பேர், அவர் பேர். உண்மையிலேயே அப்படி நிப்பாட்டினோம். அதுலேருந்து ஒரு அதிகாரி, காவல்துறை அதிகாரி இறங்கினாங்க. இறங்கினோடனே நானும் அந்த சாரே மீச பண்ணிட்டேன் சார், ரொம்ப நன்றி சார்னு சொன்னேன் அவர்கிட்ட. சொல்லிவிட்டு அந்த டிரைவர் இப்படி குருன்னு பார்த்தாப்புல, அண்ணே என்ன போகிற வழியில் என்ன பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறேன்னு. அண்ணே நீங்கள் மீச பண்ணி தானே, எங்கே போக முடியும்னா மதுரை போகணும்னு. ஏறுங்கண்ணே நம்ம ஒன்று ஏற்றிட்டாப்புல. ஏற்றிட்டு பேசிக்கிட்டே வந்தாப்புல ஜாலியாக வந்து மதுரை நெருங்க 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 இந்த தக்காளியை தூக்கி கையில் கொடுத்தாப்புல. அண்ணே இந்த என்னோட தம்பியோட அன்பு பரிசுண்ணே இது அப்படின்னாப்புல. அந்த தம்பி தக்காளி வண்டி ஓட்டுறாப்புல, என்னுடைய அன்பு பரிசுனே இதை வச்சுக்கங்கண்ணேன்னு கொடுத்தாப்புல. அண்ணே ரொம்ப நன்றிண்ணே, உடுமலைப்பேட்டை கண்ணப்பண்ணே ரொம்ப ரொம்ப நன்றி. உண்மையிலேயே அந்த இரவு நேரத்தில் நம்மளை வந்து பயணிக்க ஏற்றுனது எல்லாம் வேறு யாரும் செய்ய மாட்டாங்க. ஒரு கை லிஃப்ட்டு கேட்டாலும் யாரும் நிப்பாட்ட மாட்டாங்க. லிஃப்ட்டே கேட்காம நல்ல உள்ள நம்ம ஏதோ இந்த சோசியல் மீடியாவில் ஏதோ நம்ம முகம் தெரிஞ்சதை வச்சு அண்ணன் இறக்கி விட்டதும் இல்லாமல் ஒரு 2.5 கிலோ தக்காளியை வேறு கொடுத்துட்டாரு. 2.5 கிலோ 3 கிலோ தக்காளி இருக்கு. ரொம்ப நன்றி கண்ணப்பண்ணே, ரொம்ப நன்றி. நான் வேணான்னு சொன்னேன், அண்ணன் என்னுடைய அன்பு பரிசு நீங்கள் வச்சே ஆகணும், என்னுடைய நினைவாண்டாப்புல. ரொம்ப நன்றி மிஸ்டர் கண்ணப்பன் அவர்களே. உடுமலைப்பேட்டை வந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். உங்கள் ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்?
தண்ணி மோந்து வைக்க மாட்டியா?
அவள் என்னைக்கு அறிவு இருக்குது. இன்றைக்கி நம்ம அடுத்து என்ன பார்க்கணும்னா, இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்,
ஸ்ரீலட்சுமி ஸ்டோர் ஊமச்சிக்குளம் மதுரை 14.
இணைந்து வழங்குவோர்
ஆச்சி மெட்டல் பாத்திரக்கடை ஊமச்சிக்குளம் மதுரை 14.
ஊமச்சிகுளம் மதுரை 14. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வெளியில் அந்த அக்கா எப்பயுமே ரெகுலராக நம்ம கடை, ஏய் கல்லாக இருக்குது, ஆஹா கழுவணும் இன்றைக்கி. நம்ம அக்கா வந்து பார்த்திங்கன்னா இந்த நாவல் பழம் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களே வெறும் 30 ரூபா இந்த நாவல் பழம். நம்ம வீட்டுக்கு வாங்க. எப்பயுமே அந்த அக்கா பாவம் நம்ம தலைச்சமையாக கொண்டுட்டு வரோம் டெய்லி. யார் வீட்டில் இருக்கலையோ நம்ம வீட்டில் டெய்லி வாங்கிடுவோம். நம்மளை 20 ரூபா 10 ரூபா 30 ரூபாய்க்குள்ளே வாங்கிடுவோம். ஏன்னா நம்மளை நம்பி அவ்வளோ தூரம் இருந்து பஸ்ஸை விட்டு இறங்கி நம்ம வீடு ஒரு மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குது, ஒரு உள்ளே ரொம்ப தூரம் வரணும். அதனால் அவங்களாம் ஐம்பது தூரம் நடந்து மீசை பண்ணி வாங்குவாப்புல தம்பி அப்படின்னு அக்கா வர்றாங்க. வர அந்த பாசத்துக்கு டெய்லி வாங்கிடுவேன். காசு இல்லைன்னா கடை வாங்கி மறுநாள் கொடுத்துருவேன் போல. இது எனக்கு 30 ரூபாய்க்கு.
இது வந்து யாருக்கு வாங்கினேன்டா? யாருக்கு?
ரமேஷ் லட்சுமி ஸ்டோர் ஓனருக்கு அங்கிளுக்கு வாங்கினோம்.
அவருக்கு வந்து நவா பழம் ரொம்ப பிடிக்கும் நம்மள. இதை வச்சு ஐஸ் வைக்க வேண்டியதேன். என்னப்பா இதை கொடுத்து ஐஸ் வைக்க வேண்டியதேன். அப்படிலாம் இல்லை நண்பர்களே, சாருக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த நாவல் பழம்லாம். அதனால தான் இந்த நாவல் பழம் வாங்கியிருக்கேன். ஓகே, இதை இப்படி வச்சுருவோம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிஃப்ட்டு பாருங்கள் எப்படிலாம் வருதுன்னு. அந்த அக்கா வந்து 20 ரூபாய்க்கு இவ்வளவு, 30 ரூபாய்க்கு இம்புட்டு இம்புட்டு போடுது. வேறு யாருக்கு இவ்வளோ நாவல் பழம் போடாது. மதுரையில் இந்த பக்கத்து போனால் நவா பழம், நவா பழம்னு சொல்லுவோம். ஒரு ஒரு ஊரில் நாவல் பழம், அப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு விதமான பேர் இருக்கும் போல தெரியலை. அப்படியே அக்கா கிட்ட ஒரு எலும்புச்சம்பழத்தை ஆட்டையை போட்டேன். ஆட்டையெல்லாம் போடல, கேட்டேன், அக்கா கொடுத்துட்டாங்க அன்பு பரிசாக லவா பழத்தை அக்கா. நம்மளுக்கு பாருங்கள், கடவுள் நம்மளுக்கு நிறைய கிஃப்ட்டு கொடுத்துட்டே இருக்காரு. யாருக்கு இந்த மாதிரி கிஃப்ட் தக்காளிலாம் கிடைக்கும்? நம்மளை இறக்கி விட்டு இலவசமாக பயணம் திண்டுக்கல்லேருந்து மதுரை வரைக்கும் ஃப்ரீ. நம்ம கண்ணப்பன் ஃப்ரீயாக இறக்கி விட்டு நான் கேட்டேன், டீ சாப்பிடுங்கன்னு. என்ன உன் அன்பு பாசமே போதும்ட்டாப்புல. கண்டிப்பாக அடுத்து கண்ணப்பனை பார்க்க முடியாது, நேரடியாக ஒரு வீடியோ போட்டு வேண்டியதேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பிட்னா, வாரத்தில் முதல் நாள் பாப்பாவுக்கு என்னடா மாட்டிக்கிட்டே
சாம்பார். இல்லப்பா, பிரியாணி.
பிரியாணி சாம்பார் சாதம்.
பிரியாணி பாருப்பா, அடி பிடிக்கல.
மதுவுக்கு மட்டும்தான்.
உனக்கு மதுவுக்கு மட்டும் இந்த சோறு. அந்த பிள்ளைக்கு என்ன கட்டி கொடுத்தா?
அந்த சாம்பார் சோறு கொண்டு போயிடுச்சு.
கொண்டு போச்சா? எப்படி சாம்பார் கொஞ்சம் ஊற்றுறியால?
போதும்
அது உனக்கு தாண்டா.
கொஞ்சமா போடுப்பா, ஒரு கண்டி எல்லாம் டிஃபன் பத்தாதுப்பா. போதும்ப்பா, சாப்பிட முடியாதுப்பா.
ஏ இது
போதும் போதும் போதியா?
போதும் போதும்.
சரி விடு, அதை மட்டும்.
ஏன் சாமி சாப்பிட்டா தான் நல்லா படிக்க முடியும்.
கம்மி பண்ண.
இங்கே ஒரு சாப்பிட்டா தான் நல்லா தூக்கம் வரும். நல்லா தூங்கி நீ வாட்டுக்கு தூங்கிட்டே படிச்சுட்டு இருப்ப. என்ன நீ? இந்தா அப்பா எடுத்துட்டு போரு. ஓகேவா?
எடுத்தியா?
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். பா சோறு
அம்மா நெய் ஊற்றி விடு.
பரா. இது என்ன? இது என்னது?
முட்டைகோஸ்
ஏ முட்டைக்கோசு மதுவுக்கு ரொம்ப பிடிக்குமேடா. ஆ பிடிக்காதா? கொஞ்சம் வைக்கிறேன் அப்பா சாப்பிட்ரு.
நல்லா இருக்கா இல்லையா? இப்ப நீ சாப்பிட்டுட்டு இருக்கல.
சுற்றி பிடிச்சி. ம் போதும். நிறைய எங்கள் அப்பத்தா இருந்தால் பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கும்.
போதுமாடா.
போதியா?
இல்லை, எங்கள் அப்பா வந்து
என்னமோ சாப்பிட்ற பிள்ளைக்கு மாதிரி வைக்கிறேன்.
அப்படி உமா கொடுக்குற மாதிரி வந்துடாது.
அம்மா போதும். அம்மா சாப்பிட்றேன் சாமி, நல்லா சாப்பிட்றேன் தங்க பிள்ளை.
ஆப்பா.
சாப்பிட்டா தானே நல்லா தூக்கம் வரும். தூங்கிக்கிட்டே படிக்கணும் சரியா? ஆ
ஆமாப்பா, நீ மட்டும் வீட்டில் நல்லா தூங்குப்பா, நாங்கள் போய் படிக்கணும்ப்பா.
வித்தியா இனி எப்படி பேசுகிறோம்? நானாக தூங்க போகிறேன். நான் அப்பா இப்போ வண்டி கிளம்பிட்டேன். லட்சுமி ஸ்டோர் ஓனருக்கு ஐடிக்கு கிளம்பிட்டேன். மேலூர் போகிற கிளம்பிட்டு பாப்பா 10 மணிக்கு உன்னை ஸ்கூலில் விட்டு அப்படியே கிளம்பிடுவேன். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், முட்டைக்கோசு, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வீடியோ வர வர ரொம்ப கேவலமாக ஓடிக்கிட்டு இருக்குது. 2000 பேத்துக்கு 2000, 1000, 1500, 2000க்கு மேலே போக மாட்டேது. ஆமாம், வண்டி தள்ளலை. சரி ரைட்டு, ஏதோ நம்ம வீடியோ போடுவோம். கடமை செய் பலனை எதிர்பார்க்கிற மாதிரி நம்ம கடமை செய்வோம், பலனை எதிர்பார்க்க வேண்டாம். வரட்டும், வர்றது வரட்டும், வராது போட்டும். நம்மளுக்கு இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்க, பார்த்துக்கிட்டு இருக்க அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கத்தோடு தொடர்ந்து மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை
லைக் பண்ணவங்களுக்கும் நன்றி, லைக் பண்ணாதவங்களுக்கும் நன்றி,
நன்றி. கிஃப்ட்டு போட்டவங்களுக்கு நன்றி, கிஃப்ட்டு போடாதவங்களுக்கு நன்றி.
போடாதவங்களுக்கும் நன்றி.
இந்நேரம் வீடியோ பார்த்துட்டு இருக்க நன்றி, பார்க்காதவர்களுக்கு நன்றி. வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தள்ளி விட்டு பார்க்குறவங்களுக்கும் நன்றி, தள்ளி விடாமல் பார்க்குறவங்க பார்க்காதவங்களுக்கும் நன்றி. மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களது விடுவது
Madurai Meesai Mani,
Madhumitha
Sharmita Muthulakshmi.
Muthulakshmi. Okay okay. அப்புறம் சாப்பிட்டீங்களா? சரி, வீடியோ முடிச்சுக்கிறோமா?
ஆ அப்பா ஒரு வாய் வாங்கப்பா, சூப்பரா இருக்குப்பா.
ஓகே நம்மளே. ஆஹா, சிந்த கூடாது.
வச்சிருக்கதே ஒரு இது.
ஒரு இதில் ஒரு வாய் என்னடா
இந்த காய் சாப்பிடு, காய் நல்லது. அதுமா
மீண்டும் மீண்டும் சொல்கிறான். இந்நிகழ்ச்சியை தோத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஸ்டார் ரூபாய் குளமான
மதுரை 14 இணைந்து வழங்குவோர்.
பாத்திரக்காரை உம்புக்குளம்
ஏய், இணைந்து வழங்குவோர் அது
ஆசிர்வத்தாரம் பாத்திரக்கடை
மதுரை.
மதுரை 14 ஊமச்சி குளம்.
ஊமச்சி குளம் மட்டும் மறந்துடும்.
கொடுத்த காசுக்கு போல
ஆனா லட்சுமி ஸ்டோர் ஒன்று கொடுப்பாங்க.
கொடுப்பாங்களா? நல்லா கொடுப்பாரு.
ஆனா நீ தான் செலவழித்து விட்டுட்டுவ.
பத்தியா? ஐயா ஐயா ஐயா, இப்போ ஐயா நான் கொடுப்பாரு கொடுக்க மாட்டாரா?
ம் கொடுப்பாங்க, சொல்லுப்பா.
அந்த காசுங்க நான் செலவு பண்ணிட்டேன், நீ
இனிமேல்
ம்
பார்த்த.
மதுவை கூப்பிட்டு கொடுக்க சொல்லு.
இல்லை, நான் செலவு பண்ணி நீ பார்த்த.
இங்கே பாருங்க, இந்த எங்கள் அப்பா சென்னையில் இருந்தப்ப ஹலோ தங்க பிள்ளை அப்படி சொன்னாங்க. ஆனால் வீட்டில் வந்ததுக்கப்புறம் அழுத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஏன் என்னை கேவலப்படுத்துற? ஏன் லூசு பயமாலே உன்னையெல்லாம் எவன் பத்தியான்? கிறுக்கு பயமாலே.
நீரா?
நான் தானா? சாரி. நல்லா படிக்கணும்டா.
ம்
வீடியோலாம் மிஸ் பார்க்குறாங்களா?
ம் அப்பா அப்படி பார்த்துக்கோ.
என்ன சொன்னாங்க? ம்.
நான் வந்து
என்ன கொட்டி இப்படி கார் கொட்டுது மண்டையில்.
ஏய் ராஜா.
மது எனக்கு சொட்ட மண்டை கொட்டினா வலிக்கும். ஓகே நம்மளே மீண்டும் மீண்டும் உங்களை விஷ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்கிறதுன்னு தெரியல, வீடியோ ஓட மாட்டேது. சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நம்ம வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலையா தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. நன்றி, வணக்கத்துக்கு நன்றி. மற்ற வீடியோ பாபாய். கொர்ரா முத்து. சுச்சு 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 சு.